இலங்கையில் கதிர்காமம் முருகன் கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தினுடைய அந்த ரகசியம் உங்களுக்கு போன எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த விபூதி எப்படி இருக்குது, அது எப்படி நிறமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டாமா? உங்களுக்காக இந்த ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு பாருங்கள். எவ்வளவு அழகானது, அந்த நிறம் பாருங்கள், ஒரு லேசான ஒரு மஞ்சள் கலரோடு இருக்குது. இயற்கையானது, இறைவனால் அளிக்கப்படும் பிரசாதம், மனிதர்களால் தயாரிக்கப்படும் விபூதி இல்லை. இவ்வளவு அந்த அதிசய விபூதிக்காக மக்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வெளி ஊரில் இருந்து அந்த கோவிலில் வந்து விபூதிக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்குறாங்க. இதோ உங்கள் பார்வைக்காக இலங்கை கதிர்காமம் முருகன் கோவிலின் அதிசய விபூதி. தயவு செஞ்சு நீங்கள் கதிர்காமம் போயிட்டு வாங்க. இந்த விபூதிக்கு ரொம்ப அதிசய காந்த அலைகளை ஈர்க்கக்கூடியது, பணவரவுகளை, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, எதிரிகளை வெல்லக்கூடியது, எல்லாத்தோட கிரக தோஷங்களை போக்கக்கூடியது, மன நிம்மதியை தரக்கூடியது. நான் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விபூதி வந்த பிறகு இந்த ஒரு 4-5 நாள்லேயே எவ்வளவு அதிசயங்கள், நடக்காத சில காரியங்கள் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. அப்படி எனக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக நடந்திருக்கு. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்திருக்கு. மனதில் தெம்பும் தைரியமும் வெற்றியும் வந்திருக்கு. அப்படிப்பட்ட விபூதியை நீங்கள் அனுபவிக்க வேண்டாமா? நான் அனுபவித்த அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த விபூதியை போயிட்டு யார்கிட்டையாவது கொடுத்து வாங்கிட்டு வர்றதா இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இலங்கைக்கு கதிர்காமம் போயிட்டு வாங்க. கொஞ்சம் போயிட்டு வர்ற வழி வந்து டபுள் ரோடு தான், கொஞ்சம் நிதானமாக தான் போகணும். கொழும்போவில் இருந்து ஒரு 4 மணி நேர பயணம், 5 மணி நேரம் கூட ஆகும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போயிட்டு வாங்க. ஆனால் ரோடு நல்லாயிருக்கு. சின்ன ரோடு, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஒரு வண்டி பின்னாடி தான் ஒரு வண்டி போகணும். இருந்தாலும் இது அற்புதமான ஒரு கோவில். அந்த மலைக்கு மேலே அந்த ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம என்ன வண்டியில் போனாலும் கீழே இறங்கிடணும். பழனி மலை மாதிரி தான், ஆனால் ரொம்ப செங்குத்தான மலை. அதில் ஏறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், இறங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அதை விட கஷ்டம். ஆகவே அவங்க கொண்டு போகிற அந்த ஜீப்பில் தான் கொண்டு போகிறாங்க. ரொம்ப அற்புதமான பயணமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு இந்த விபூதியை வாங்கிட்டு வந்து உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க. இப்போ ஷேர் பண்ணுங்கள், கம்பைன் பண்ணுங்கள்.